அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. பேரன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு மிக முக்கியமான ஒரு உதவியை நாடி உங்களுக்கு இந்த வீடியோவை நாம் பதிவு செய்கிறோம். உங்களுக்கெல்லாம் தெரியும், இலங்கையில் தற்போது ஏற்பட்டிருக்கக்கூடிய திடீர் காலநிலை மாற்றம் காரணமாக கிழக்கு மாகாணம் அம்பாறை, மட்டக்களப்பு பகுதிகளிலையும் அதேபோன்று திருகோணமலை, அதே நேரத்தில் வடக்கினுடைய மன்னார் உள்ளிட்ட பல மாவட்டங்களில் காலநிலை மாற்றத்தினால் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது. வெள்ளத்திலே பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். பாடசாலைகள், பள்ளி வாயில்கள் என்று பல இடங்களிலும் அவர்கள் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அரசாங்கம் தங்களால் முடிந்த உதவிகளை இராணுவத்தின் மூலமாக செய்து வருகிறார். அதே நேரம் ஆங்காங்கே இருக்கக்கூடிய சகோதரர்களும் இயக்கங்களும் அமைப்புகளும் கூட அவர்களால் முடிந்த அளவுக்கு உணவுகளை வழங்குகிற வேலைகளையும் செய்து வருகிறார்கள். இந்த நிலையில தான் நிறைய சகோதரர்கள் எங்களுக்கான உதவிகளை உங்களால் முடிந்த அளவுக்கு செய்யுங்கள் என்கிற கோரிக்கையை விடுத்து வருகிறார்கள். உங்களுக்கெல்லாம் தெரியும், கடந்த காலங்களில் கொழும்பு உள்ளிட்ட பல பகுதிகளில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்குகளில் உடனுக்குடன் சென்று நம்மால் முடிந்த உதவிகளை நாம் செய்திருக்கிறோம். நீங்கள் தந்த பொருள் உதவி, பண உதவிகளை வைத்துத்தான் அத்தனை காரியங்களையும் நாம் முன்னெடுத்திருந்தோம். அந்த வகையில இந்த வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள், குடும்பங்கள், தாய்மார்கள், குழந்தைகளுக்கு தேவையான உதவியை செய்ய வேண்டியது மார்க்க அடிப்படையில் நம்முடைய கடமையாக இருக்கிறது. ரொம்ப கஷ்டத்தில் தத்தளிக்கிறார்கள், தாங்க முடியாத துயரத்துக்கு ஆளாகி இருக்கிறார்கள். இயற்கையினுடைய சீற்றம் உச்சமாக இருக்கிறது. எனவே கிழக்கு மாகாணத்தையே நம்ம எடுத்துக்கிட்டோம்னா பொத்துவில்ல ஆரம்பிச்சு புல்மோட்டை வரைக்கும் உண்டான பல பகுதிகளிலும் பல ஊர்களிலும் இந்த பிரச்சனை இருக்கிறது. எனவே நம்மால் முடிந்த உதவிகளை அந்த மக்களுக்கு செய்வதற்கு நாம் முன்வர வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஒரு அழகான சம்பவம் சஹீஹ் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹு தாலா சொல்வதாக சொல்கிறார்கள், நாளை மறுமையிலே அல்லாஹு தாலா நம்மை எல்லாம் அழைத்து விசாரிக்கிற நேரத்தில் அல்லாஹு தாலா மனிதனை பார்த்து கேட்பான், நம்மை பார்த்து கேட்பான், ஆதமுடைய மகனே, நான் உணவு கேட்டேன், பசியில் உணவு எனக்கு தாருங்கள் என்று நான் கேட்டேன், நீ எனக்கு உணவளிக்கவில்லை எனும் போது, இறைவா நாங்கள் எப்படி உனக்கு உணவளிப்பது, உன்னை நாங்கள் பார்க்கவே இல்லையே என்று கேட்கிற போது அல்லாஹு தாலா என்ன சொல்லுவானாம் என்று சொன்னால், இன்ன அடியான், இன்ன மனிதன் பசியிலே இருக்கும் போது உணவு கேட்டான், நீ அவனுக்கு உணவு கொடுக்கவில்லை, உணவு கொடுத்திருந்தால் எனக்கு தந்ததாக கண்டிருப்பாய் என்று அல்லாஹு தாலா சொல்வதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி சஹீஹ் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த செய்தி நமக்கு உணர்த்துகிற மிக முக்கியமான செய்தி என்னவென்றால், இன்றைய நிலையில பல பகுதிகளிலும் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்கள் உணவு கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள், சாப்பிட வழி இல்லாமல் இருக்கிறார்கள், தங்குகிற இடங்களில் அனாதைகளாக அனாதரவற்றவர்களாக இருக்கக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்க முடிகிறது. இந்த நேரத்தில் நாம் அவர்களுக்கு செய்ய வேண்டிய முதல் காரியமே உணவு கொடுப்பது. அதற்கு பிறகு அவர்களுக்கு தேவையான காரியங்களை நாம் ஆற்ற முடியும். முதலாவது உணவை கொடுக்க வேண்டும். அப்படி அவர்களுக்கு உணவளிக்கிற போது நாம் இறைவனுக்கான காரியத்தை செய்தவர்களாக, நம்முடைய கடமையை முடித்தவர்களாக ஆகிவிடுவோம். நண்பர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, எனவே இந்த நேரத்தில் அவர்களுக்கான உணவளிப்பதற்கு உங்களால் முடிந்த உதவிகளை நீங்கள் வாரி வழங்க வேண்டும். அல்லாஹு தாலா திருமறை குர்ஆனிலே மிக அழகான ஒரு செய்தியை சொல்லுகிறான். யாரெல்லாம் இறைவனுக்காக தர்மம் செய்கிறோமோ அந்த தர்மங்களை அல்லாஹு தாலா நமக்கு மறுமையிலே எப்படி நன்மையாக ஆக்குகிறான் என்பதை பற்றி சொல்லுகிற போது, மஸலுல்லதீன யுன்ஃபிகூன அம்வாலஹும் ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வினுடைய பாதைகளிலே தங்களுடைய செல்வங்களை செலவழிப்பவர்களுக்கான உதாரணம் என்ன தெரியுமா? அவர்கள் ஒரு செலவை செய்கிற போது அது 7 கதிர்களை முளைவிக்க செய்கிறது. அந்த 7 கதிர்களிலும் ஒவ்வொரு கதிர்களும் 100 தானியங்களை உருவாக்குகிறது. ஒரு தர்மம் 7 கதிர்களை உருவாக்குகிறது. அந்த 7லையும் ஒவ்வொன்றிலையும் 100 தானியங்கள் உண்டாக்கப்படுகிறது என்று சொன்னால் 700 மடங்கு அந்த தர்மங்கள் விரிவாக்கப்படுகிறது என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். எனவே இந்த நன்மையை பெறுவதற்கு இதைவிட ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்காது. அந்த வாய்ப்பை நாம் பயன்படுத்துவதற்கு முன்வர வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இத்தகுன்னார வலவ் பிஷிக்கி தம்ரா, ஒரே ஒரு பேர்ச்சம்பளத்தின் துண்டை கொடுத்தாவது நரகத்திலிருந்து பாதுகாப்பு தேடிக்கொள்ளுங்கள் என்றார்கள். எனவே நரகத்திலிருந்து பாதுகாப்பு தேடுகிற ஒரு வாய்ப்பு, அல்லாஹ்வின் பாதையில் தர்மம் செய்து மிக மிக அதிகமான நன்மைகளை பெற்றுக் கொள்ளுகிற ஒரு வாய்ப்பு. எனவே வடகிழக்கு மாகாணங்களில் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய, வெள்ளத்தில் மூழ்கி இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு உதவி செய்வதற்கு உங்களால் முடிந்த உதவிகளை வாரி வழங்குங்கள். முன்னால் தருகிற என்னுடைய தொலைபேசி வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் என்னை தொடர்பு கொள்ள முடியும். உள்நாட்டில் இருக்கக்கூடிய சகோதரர்கள், வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய சகோதரர்கள் தொடர்பு கொள்ள முடியும். உங்களால் முடிந்த உதவிகளை வாரி வழங்குங்கள். ஒருவருக்காக என்றாலும் உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள். 10 பேருக்காக செய்யுங்கள், 100 பேருக்காக செய்யுங்கள், 1000 பேருக்காக செய்யுங்கள். முதலாவது அவர்களுக்கு உணவளிக்க வேண்டும். இரண்டாவது நம்மால் முடிந்த உதவிகளை அவர்களுக்காக செய்ய வேண்டும். வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் நல்ல காரியங்களில் ஒன்றிணைப்பானாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு தர்மம் செய்வோம், நன்மையை ஈட்டுவோம், மறுமையில் வெல்வோம்.